அனைவருக்கும் வணக்கம். புது அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் புது வருஷம் பிறக்கும்போது என்ன பண்ணுவோம்? புது வருடத்துக்கான கேலண்டரை வாங்கி எல்லோரும் வீட்டில் மாட்டுவோம். அப்படி கேலண்டர் வாங்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தெய்வத்தின் படம் இருக்கணும் அப்படின்னு கேட்டு தான் வாங்குவாங்க. அவங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது தெய்வம், மகாலட்சுமி படமோ விநாயகர் படம், முருகர் படமோ இது மாதிரி கேட்டு வாங்கி நம்ம வீட்டில் மாட்டுவோம். இந்த சுவாமி படங்கள் கேலண்டரை அப்படியே வந்து பூ பூஜை அறையில் மாட்டி வச்சுட்டு மற்ற தெய்வ படங்களுக்கு பூஜை பூ வைக்கிறது போல் இந்த கேலண்டருக்கும் பூ வச்சு செ பழக்கம், பூஜை செய்கிற பழக்கம் கூட சிலர் வீட்டில் இருக்குது. அதாவது அந்த ஆண்டு கேலண்டர் முடிஞ்சதும் தூக்கி பழசை வந்து தூக்கி போட்டுட்டு இல்லை கோவிலில் கொண்டு போய் வைக்கிறது, ஒரு கோயில் இருக்க ஒரு மரத்தடியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, சுவாமி படம் இருந்தால் நான் அதை வீட்டிலேயே வச்சுக்கிறேன், சுவாமி படத்தை வெளியில் போடுறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்வாங்க. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப தப்பான செயல். ஏன்னா பழைய கேலண்டர்களை பழையதை இப்போ வீட்டில் வைத்திருக்கிறது, அந்த கேலண்டர் இருக்கும்போது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து வீட்டில் ஒரு ஒரு தேக்க நிலையை ஏற்படுத்தும். பூஜை அறையில் கூட நம்ம வ பூஜை செய்கிற பொருட்களை ஆண்டுக்கு ஒரு முறையாவது வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வர்றது வழக்கம். வீட்டில் அப்போ தான் நேர்மறை ஆற்றல் வளரும், தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும். வீட்டில் ஒவ்வொரு பொருளையும் வ வைக்கிறதுக்கு நான் ஒரு ஒரு இடம் வச்சுருப்போம். நம்ம இப்போ சமையல் ரூமில் இந்த இடத்துல, சமையல் அறையில் இந்த பொருள் இங்கே தான் இருக்கணும், ஒரு படுக்கை அறையில் இப்படி இருக்கணும், அந்த அங்கே என்ன மாதிரி கேலண்டர் மட்டும் அந்த மாதிரி ஒரு விதிமுறையெல்லாம் இருக்குது. அதுபோல் இந்த கேலண்டர்களை மாற்றுறதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசையும் காலண்டர் மாட்டுவதற்கு ஒவ்வொரு பலனை வந்து கொடுக்கும். சில இடங்கள் வந்து கேலண்டர் வந்து இங்கே மாட்டக்கூடாது அப்படின்ற திசைகளும் கூட இருக்குது. சுவாமி படம் போட்ட கேலண்டர் இல்லைன்னா சாதாரண கேலண்டர் எதுவாக இருந்தால் கூட அது வந்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை, கிழக்கு திசையோ வடக்கு திசைகளை மாட்டுவது, இந்த கேலண்டர்களை மாட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதாவது நீங்கள் மா மாட்டுற கேலண்டர் வந்து கிழக்கு திசையை நோக்கிய மாதிரி இருக்கணும், இல்லையா வடக்கு திசையை நோக்கிய மாதிரி இந்த கேலண்டர்களை மாட்டலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும், பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கேலண்டரை வந்து மாற்றக்கூடாத நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மாட்டக்கூடாது அப்படின்னு பார்த்தா மேற்கு திசையை பார்த்தபடி கேலண்டரை வந்து நீங்கள் மாட்டுறது மாட்டலாம். ஆமாம், ஆனால் தவறி கூட நம்ம தெற்கு திசையை திசையை நோக்கி எந்த கேலண்டரையும் மாட்டிடாதீங்க. ஏன்னா தெற்கு திசைன்றது பித்ருக்கள், அப்புறம் வேண்டா துர்த துர்சக்தி, வேண்டாத ஒரு தீய சக்திக்குடைய ஒரு திசை. அதனால் என்ன செய்வாங்க, கேலண்டர் வந்து தெற்கு திசையை நோக்கி நம்ம மாட்டுவதற்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்துடணும். குழந்தைகள் இருக்கிற அறை, அந்த அரு குழந்தைகள் படுக்கிற அறை, படிக்கிற அறை, அது மாதிரி இருந்ததுன்னா அந்த ரூமில் கிழக்கு நோக்கி, கிழக்கு திசையை நோக்கி கேலண்டரை மாட்டி வைக்கிறது அவங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு சக்தி கொடுக்கும், நல்ல புத்தி கூர்மை கொடுக்கும், நல்ல ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அதுக்காக நீங்கள் வந்து குழந்தைகள் இருக்கிற ரூமில் கிழக்கு திசையை நோக்கி கேலண்டர்களை வைக்கலாம். கேலண்டரை வாங்கும்போது சுவாமி படம் பார்த்து வாங்குவாங்க, இல்லை பசுமையான ஒரு இயற்கையான சூழ்நிலை, இயற்கை படங்கள் நிறைந்த ஒரு கேலண்டர் வாங்கலாம். அப்புறம் மகிழ்ச்சியான குடும்பம் உள்ள மாதிரி ஒரு ப கேலண்டர், நல்ல வளர்ச்சி கொடுக்க செழுமையை குடிக்கிற மாதிரி நல்ல ஒரு கேலண்டர்கள்லாம் இந்த மாதிரி வகையெல்லாம் என்ன மாதிரி இந்த ச நல்ல ஒரு குணத்தை குறிக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் நிறைந்த இந்த மாதிரி கேலண்டர்களை நீங்கள் வீட்டில் பார்த்து மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சோகமான காட்சி இருக்கிறது, அப்புறம் வேண்டாத ஒரு க கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நினைவுகளை கொடுக்கக்கூடிய கேலண்டர்லாம் இது மாதிரி பார்த்து வாங்காதீங்க. கேலண்டர் வாங்கும்போது க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா அதனுடைய எழுத்துக்கள் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி வாங்கக்கூடாது. அந்த எழுத்துக்கள் வந்து ஒரு பச்சை நிறம் அல்லது நீல நிறத்தில் இருக்கும்படி அந்த கேலண்டர் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தா கூட திசைகளுக்கும் நாம் வீட்டில் வைக்கிற பொருட்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். அதாவது எந்த ஒரு ப பொருளை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த திசை ஏற்றதா, இங்கே வச்சா நல்லதா, இல்லை எதிரானவையா, இந்த திசையில் வச்சா நல்லது நடக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி செய்வோம். சரியான திசையில் ஒரு பொருளை வச்சு பயன்படுத்தும் போது அதற்குரிய நன்மைகள் பல மடங்காக நமக்கு நாள் முழுவதுமே, நம்ம வருடம் முழுவதுமே நம்ம வீட்டில் கிடைக்கும். அதுவே எதிரான திசையில் வச்சு நாம் பயன்படுத்தும் போது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.